இந்த கத்தியத்துல ரொம்ப அதாவது ரகசிய ரட்சன்றது சம்ஸ்கிருதம் ரொம்ப சுலபமா இருக்கு. அதையும் கொஞ்சம் நம்ம சிரவணம் பண்ணலாம். அத்த பகவான் பாஷ்யக்காரா சதாச்சாரிய சம்பிரதாயகத துவயவச்சனேன ஸ்வயம் அனுஷ்டிதம். அதுதான் சொன்னேன், பாஷ்யக்காரர் பூர்வாச்சாரியருடைய அனுகிரகத்தினால கிடைக்கப்பெற்ற துவயத்தினுடைய மந்திரத்தை கொண்டு ஸ்வயம் அனுஷ்டிதம், தானே அனுஷ்டிக்கப்பட்டு அந்த ஞாசாக்கிய வித்யா விசேஷம், அந்த பிரபத்தினுடைய அதுக்கு ஞாச வித்யன்னு பேரு. அதனால அந்த ஞாச வித்தியனுடைய பெருமையை ஸ்வ அனுபந்தி தன்னை சேர்ந்தவர்கள், தன்னை ஆசிரித்தவர்கள், சஞ்சீவி சஞ்சீ சஞ்சீவ சஞ்சீவ விஷயா அவர்கள்லாம் வாழ வேண்டும் அப்படின்றத யதாவத்து பிரகாசியம். அது உள்ளபடி பெருமாள் அது பாஷிகாரர் நமக்கு இந்த கத்தியத்தின் மூலியாக பிரகாசப்படுத்துகிறார். அது எப்படிடா அப்படின்னா, சீதா உவாச்ச அதியசா ராகவம் ச மகாவிரதம் அப்படின்னு ஸ்ரீமத் ராமாயணத்துல வரக்கூடியது. அந்த ராமாயண ஸ்லோகத்தின் அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, அதியசாக அதிக யசஸையுடைய லக்ஷ்மணன் சீதா சீதையை குறித்து உவாச்ச சொன்னார். என்ன சொன்னார்? மகாவிரதம், ஆசிரியர்களை காப்பாற்றுவதாக உத்தமமான விரதத்தையுடைய ராகவம் ச ராகவனை குறித்து சொன்னார். ஆனால் ரெண்டு பேர் சம சமஸ்திலேயும் ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல தன்னுடைய பிரார்த்தனை சொன்னார். அதே மாதிரிதான் பாஷிகாரர் நீங்க தான் அனுஷ்டித்த பிரபத்தியை அவளுடைய திருவிழா சமர்ப்பிச்சு அவளுடைய நியமனத்தை முன்னிட்டு கொண்டு நமக்கு உப நமக்கு உப உபதேசம் பண்றார் அப்படின்னு. சீதா உவாச்ச அதீசா ராகவம் ச மகாவிரதம் சீதா சமக்ஷம் காகுஸ்தம் இதம் வஜனம் அபிரவீத்து அப்படின்லாம் ஸ்ரீமத் ராமாயணத்தை பிராட்டியும் பெருமாளும் இருக்கு சேர்த்தில தான் சில உயர்ந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கான். இத்தியாதி இந்த மாதிரி ரீதியில இத்தியாதி பிரகாரேன ஸ்ரீ ப்ரபத்தி தத் அனுகிரக பூர்வகம். ஸ்ரீ ப்ரபத்தி அதாவது பிரபத்திக்கு முன்னாடி பிராட்டியை பிராட்டி முன்னிட்டு கொண்டுதான் திருமகள் என்று இவரை முன்னிட்டு எம்பெருமான் திருவிழா என்ன, அதனால பிராட்டியை முன்னிட்டு பண்ணக்கூடியதான ஸ்ரீ ப்ரபத்தி, அந்த பிரப அது ஸ்ரீ பிரபத்தின்னு பேரு. அப்ப அதை பண்ணப்பட்டு அது அனுகிரக பூர்வகம் அந்த ஸ்ரீ பிரபத்தினாலே ஏற்பட்ட அனுகிர பிரா பிராட்டின அனுகிரகத்தை கொண்டு பூர்வமாக கொண்டு சொசிய பகவதா சஞ்சாத்தம் என்ன அந்த ஸ்வசிய பகவதா சஞ்சாதம் தனக்கு எம்பெருமானோடு உண்டான சேர்த்தி கொஞ்சம் அந்த அது சொல்ற தனக்கு பகவானோடு உண்டான ஸ்வயம் சம்வாதம் ஏற்பட்ட ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட சம்வாதம் பவதா சஞ்சாதம் ஸ்வயம் பிரயோஜன சம்வாத விசேஷம் அப்படிப்பட்ட சம்வாத விசேஷத்தை விபத்னாதி நமக்கு அருளி செய்கிறார் அப்படின்னு சொல்றார்.